மக்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பதிவு, அம்மன் பச்சரிசி. இந்த அம்மன் பச்சரிசியோட மருத்துவ குணங்கள் என்ன, எவ்வாறு பயன்படுகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்க செடி பேர் தான் அம்மன் பச்சரிசி. எப்படி இருக்குது பாருங்கள். இதோட பூவை பார்த்தீங்களா, உருண்டையாக இருக்குது. ப்ரொக்கோலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாரி சைஸில் உருண்டையாக இருக்கும். இதோட பூவை பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மருத்துவம் நிறைஞ்சு காணப்படுங்க இந்த செடி. ஒரு அற்புதமான செடி. அம்மன் பச்சரிசியோட மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை இருக்கும். அது இருந்தாவே ரொம்ப சிரமப்படுவாங்க. அது போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க இதை என்ன பண்ணலான்னா, பறித்து எடுத்துக்குங்க. பறித்து எடுத்துக்கிட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அதை மோரோடு கலந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நாம் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இது போல் தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெள்ளைப்படுதலை வந்து படிப்படியாக குறையும், வரவே வராது. ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த அம்மன் பச்சரி. நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வாங்க, வெள்ளைப்படுதல் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு முழு தீர்வு கிடைக்கும் ஒன்று சொல்லலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா செடியை? அடுத்த பிரச்சனை நம்ம என்னன்னு பார்க்க போகிறது என்னன்னா, பெண்களுக்கு வந்து முகத்தில் அது வந்துச்சுனாவே கூச்சப்படுவாங்க, படுவாங்க. என்ன ப எந்த ஒரு க்ரீமு போட்டாலும் ஆறாமல் இருக்கும். அந்த மாரி இருக்கிற சாலானா இதை பாருங்கள், இதை உடச்சிங்கன்னா ஒரு விதமான பால் வரும். இந்த இதை இந்த தண்டை உடச்சிங்கன்னா பால் வரும். பாருங்கள், இப்படி உடச்சிங்கன்னா பாருங்கள், இது மாதிரி பால் வரும். இந்த பாலை அப்படியே எடுத்து உங்கள் முகத்தில் எங்கே அது மேலே அதை தடவிடணும். இதை டெய்லியுமே நீங்கள் தடவிட்டு வரலாம். நைட்டு நீங்கள் படுக்க ப படுக்க போகும் பொழுது தடவிக்கலாம். இப்போ ஃப்ரீயாக இருக்கிற டைமு நீங்கள் தடவிக்கலாம். இப்படி தடவிக்கிட்டு வரும் பொழுது படிப்படியாக அந்த முகப்பருவு மறைஞ்சி ஒரு பொலிவான முகத்தை உங்களுக்கு கொடுக்கும். பலன்னு ஆக்கிடுன்னு வச்சுங்களேன். கிட்ட வந்து ஆணிக்கால் பிரச்சனை இருக்கும், நடக்கவே முடியாது. சும்மா ஒரு அடி வெறுங்காலில் வச்சாவே ஐயோ அப்பாம்பாங்க, பூ ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி ஆணிக்கால் உள் பிரச்சனை உள்ளவங்க எந்த இடத்துல வந்து காலில் வந்து ஆணிக்கால் பிரச்சனை இருக்கோ அவங்க வந்து இந்த செடியை வந்து பால் வரும். இங்கே பாருங்களேன், பால் வரும். இந்த பாலை அப்படி உடைக்க உடைக்க இந்த பால் வரதை ஆணிக்கால் உள்ள இடத்துல வந்து நீங்கள் அப்படியே பாருங்க, பால் வருதா? எங்கெங்கே உடைக்கிறோமோ அங்கங்கே வரும். இந்த பாலை வந்து எந்த இடத்துல உங்களுக்கு ஆணிக்கால் பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இதை தடவிக்கிட்டு வரணும். டெய்லியுமே இதை நீங்கள் தடவிட்டு வரும் பொழுது படியாக மறையிறது உங்களுக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் நீங்கள் செப்பல் இல்லாமல் கூட நடக்கலாம். விரைவில் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஆணிக்கால் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய செடின்னா இந்த அம்மன் பச்சரிசி தான். ஒரு சிறந்த மருந்து, ஒரு அற்புதமான மருந்து. சில நேரங்களில் மனிதன் உடம்புல வந்து தாதோட சக்தி வந்து குறைஞ்சி போயிடும். அது போன்ற தருணங்களில் இந்த தூதுவளை சம அளவு எடுத்து பாசி பருப்பு போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சு நீங்கள் சோத்தோடு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது தேவையான வந்து கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த அம்மன் பச்சரிசி இருக்கும். ஒரு சிறந்த மருந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா நகைச்சுத்தி ஏற்பட்டிருக்கும், சிரமமாக இருக்கும், வலி இருக்கும். சமயத்திலுமே நீங்கள் இந்த இந்த அம்மன் பச்சரிசியோட பாருங்கள், அம்மன் பச்சரிசி உடைக்க உடைக்க பால் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த அம்மன் பச்சரிசி தண்டை உடைச்சிங்கன்னா பால் வரும். இந்த பாலை வந்து நகைச்சுத்தி ஏற்பட்டிருக்க இடத்துல வந்து தடவிட்டு வந்தீங்கன்னா அந்த நகைச்சுத்தி வந்து வீக்கம் விரைவில் குணமாக்கும் தன்மை கொண்டது தான் இந்த அம்மன் பச்சரிசி. நகைச்சுத்தியை குணமாக்கும் தன்மை கொண்ட செடின்னு சொல்லலாம் இந்த அம்மன் பச்சரிசி. நீங்கள் ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா அது போல் இருக்கும், இந்த ப்ரொக்கோலி மாரி இருக்கும், இந்த ப்ரொக்கோலி சைஸில் இருக்கும். அது பெரிய சைஸாக இருக்கும், இது சின்ன சைஸாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு சிறந்த மருந்து, ஒரு அற்புதமான மருந்து இந்த அம்மன் பச்சரிசி. இது வரைக்கும் இந்த அம்மன் மருத்துவ குணங்கள் என்ன, அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்து வேறொரு வித்தியாசமான மருத்துவ செடியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாமி. நன்றி, வணக்கம்.